அறுபத்தி மூன்று நாயன்மார்களை பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் அவ்வகையில் இன்று நாம் சிந்திக்க இருப்பவர் எம்பிரான் இடங்களி நாயனார் மனம் கவனம் செந்தாமரையில் உள்ள தேனை வண்டுகள் பருகுதற்கு இடமாயுள்ள அழகிய பொய்கைகளை உடைய போநாட்டின் தலைநகர் கொடும்பாலூர் இன்றைய புதுக்கோட்டை மாவட்டத்தில் கொடும்பாலூர் உள்ளது அந்நகரில் வேலிற்குளத்தில் அழகிய தில்லை பொன்னம்பலத்தை கொங்கு நாட்டு பொன்னால் வேந்த ஆதித்த சோழனுடைய மரபில் இடங்களியார் தோன்றி ஆட்சி புரிந்து வந்தார் சிவபெருமானது திருவடி அன்றி மற்றதை கனவிலும் சிவன் அடியார்களுக்கு வேண்டிய அனைத்து பணிகளையும் செய்து கொடுத்தார் சைவநெறி தலைக்க இறைவன் வீற்றிருக்கும் திருக்கோயில்களில் வழிபாடுகள் சிறந்தோங்கும்படி செய்தார் இவ்வாறு இருந்த நாளில் இறைவனது அடியாருக்கு அமுதளிக்கும் தொண்டர் ஒருவர் தமது செயலை தொடர்ந்து செய்து வந்தார் பொருளின்றி இருந்த அவர் யாது செய்வதென தெரியாமல் இடங்கலியாரின் அரண்மனையில் நள்ளிரவில் புகுந்தார் பண்டாரத்தில் இருந்த நெற்குவியலை வாரி எடுக்க காவலர் கைப்பற்றி அரசர் முன் நிறுத்தினர் நிகழ்ந்ததை தொண்டர் அரசரிடம் கூறினார் அரசர் அவர்பால் மிகவும் இறக்கப்பட்டு இவரல்லரோ எனக்கு பண்டாரம் என பகிழ்ந்தார் நெல் மட்டுமின்றி ஏனைய அனைத்து செல்வங்களையும் அடியார்கள் கவர்ந்து கொள்ளலாம் என பறைசாற்றினார் தாம் பெற்ற செல்வத்தின் பயனை அடைந்தார் இடங்கலியார் நீண்ட காலம் ஆட்சி செய்து எம்பெருமான் சிவனடியை சேர்ந்தார் எம்பிரான் இரங்கலி நாயனார் நன்றி சிவாய நமக திருச்சிற்றம்பலம்